பொதுமக்கள் நலன் பெறும் வகையில் மகளிர் கல்லூரி சார்பில் நாட்டு நலப்பணி திட்டம் ஏழு நாள் சிறப்பு முகாம் தொடக்க விழா நடைபெற்றது. கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு சென்னை திருவொற்றியூரில் உள்ள பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டல அலுவலகம் ஒன்றில் குரு ஸ்ரீ சாந்தி விஜயன் ஜெயின் மகளிர் கல்லூரி சார்பில் நாட்டு நலப்பணி திட்டம் ஏழு நாள் சிறப்பு முகாம் தொடக்க விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் தி மு தனியரசு, மண்டல குழு அலுவலர் நவேந்திரன் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியின் முன்னதாக கல்லூரியின் முதல்வர் டாக்டர் எம் கே மாலதி, தாளாளர் மற்றும் செயலாளர் திரு டாக்டர் கௌதம் வைட் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினர். இதனைத் தொடர்ந்து நாட்டு நலப்பணி திட்டம் அலுவலர் முனைவர் ஜே எலன் அவர்கள் முகாம் அறிக்கை வாசித்தார். இந்த முகாம் ஏழு நாட்கள் நடைபெறும் எனவும் திருவொற்றியூர் மண்டல ஒன்று உட்பட பல இடங்களில் உள்ள பொதுமக்களுக்கு இந்த முகாம் நடைபெறும் எனவும், இந்த முகாமில் கண் பரிசோதனை, உடல் பரிசோதனை, தோல் சம்பந்தப்பட்ட பரிசோதனை, போதை விழிப்புணர்வு போன்றவை நடைபெறும் என்று தெரிவித்தார். இவ்விழாவில் நாம் உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கல்லூரி மாணவிகள் யோகாசனம் செய்து காண்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் மாநகராட்சி அதிகாரிகள், தூய்மை பணியாளர்கள், மகளிர் குழுவினர், கல்லூரி மாணவிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
வினிதா, குரு ஸ்ரீ சாந்தி விஜய் ஜெயின் மகளிர் கல்லூரியில் வந்து என்எஸ்எஸ் சார்பாக கேம்ப் நடத்துகிறாங்க, கலைஞரோட நூற்றாண்டு நினைவாக. இந்த செவன் டேஸ் கேம்பில் வந்து நிறைய விழிப்புணர்வு இருக்குது. போதை தடுப்பு விழிப்புணர்வு இருக்குது. யோகா பயிற்சிகள் இப்போ ஆரம்பிக்க போகிறாங்க, யோகா பயிற்சி இருக்குது. அப்புறம் கண் செக்கப் பண்ணுறதுக்காக இருக்குது, ஃபுல் பாடி செக்கப்லாம் இருக்குது. நிறைவு விழா இருபத்தி ஒம்போதாம் தேதி, இருபத்தி மூணு இன்றைக்கி ஆரம்பித்து ஏழு நாள் இருபத்தி ஒம்பது நிகழ்வாக நடக்குது. மொத்தம் ஃபிஃப்டி டூ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ஃபிஃப்டி டூ ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணுறாங்க மொத்தமாக. எங்களோட மேமும் நல்லா சப்போர்ட்டாக இருக்கனால எங்களால் ஈஸியாக அதெல்லாம் பண்ண முடியுது. ஜோனல் ஒன் மண்டலம் ஒன்றுலேருந்து இது நடக்குது. பொதுமக்களும் வந்து எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வந்து அட்டன் பண்ணாங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய விழிப்புணர்வு இருக்குது, அவங்களுக்கும் நிறைய கேன்சர் பற்றிலாம் நிறைய விழிப்புணர்வு இருக்குது. அதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வந்து அட்டன் பண்ணாங்கன்னா.
என் பேர் என் பேர் காயத்ரி. நான் வந்துட்டு குருஸ்ரீ சாந்தி விஜய் ஜெயின் காலேஜ் ஃபார் விமனோட என்எஸ்எஸ் ஸ்டூடெண்ட் செக்ரட்டரி. நாங்கள் கலைஞரோட நூற்றாண்டு நிகழ்வை ஒட்டி நாங்கள் வந்துட்டு ஒரு செவன் டேஸ் என்எஸ்எஸ் கேம்ப் பண்ணுறோம். அந்த செவன் டேஸ் என்எஸ்எஸ் கேம்ப்லேயுமே anti drug awareness, plastic awareness, அதுக்கப்புறம் ஸ்கின் ரிலேட்டட் ஸ்கின் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ்க்கு என்னென்ன சொல்யூஷன் கொடுக்குறது, and also drug awareness, pamphlet distribution, rally, Swachh Bharat அப்படின்னு நாங்கள் வந்துட்டு நிறைய ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த திருவொற்றியூர் ஜோன் பீப்புளும் இதில் வந்துட்டு பலனடையணுன்ட்டு நாங்கள் ஆசைப்படுறோம். மக்கள் எங்களுக்கு இதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.